வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Kathirikka bajji செய்யலாம். கத்திரிக்காய் பஜ்ஜி செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸ்டஃபிங்க்கு இப்போ நிலக்கடலை, க கடலைப்பருப்பு கொஞ்சம், உளுத்து பருப்பு ஒரு டீஸ்பூனு, தனியா ஒரு டீஸ்பூனு, காஞ்ச மிளகாய் ஒரு டீஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஒரு டீஸ்பூனு, மிளகு ஒரு டீஸ்பூனு. காஞ்ச மிளகா வந்து தே காரத்துக்கு ஏற்ப ஒன்று தான் போட்டிருக்கேன், காரம் வேணான்ட்டு. கொஞ்சம் துருவின தேங்காய் வேணும்னா ட்ரை தேங்காய் கூட போட்டுக்கலாம், டெசிக்னேட் கோகோனட் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ ரோஸ்ட் ஆகிடுச்சி. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இப்போ இது நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மிக்சியில் ஆட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப தொர தொரன்னு இல்லாமல், நைஸாகவும் இல்லாமல், மீடியமாக கொஞ்சம். இப்போ நம்ம இதை ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ இது சைடில் வச்சுக்கலாம். இப்போ வந்து சின்ன சின்ன கத்திரிக்காவாக எடுத்துக்கலாம். சின்ன சின்ன கத்திரிக்காவாக எடுத்துக்கின்னு இதை நம்ம எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாம். ஏன்னா உள்ளே ஒரு ஒரு டைம் வேவாது, அதுக்காகத்தான் எண்ணெயில் கொஞ்சம் வறுத்துட்டு உள்ளே மசாலா ஸ்டஃப் பண்ணால் நல்லாயிருக்கும். சின்ன கத்திரிக்காய் சீக்கிரம் வந்துடும், அதனால் எண்ணெயில் வறுக்கணுன்ற அவசியம் கூட இல்லை. பட் ஒரு ஒரு டைமில் வேகாது, அதனால் வறுத்துட்டு செஞ்சால் கொஞ்சம் நல்லது. ஒரு அஞ்சு நிமிஷம் சூட்டில் வறுத்துட்டா போதும். எண்ணெய் சூட்டில் கொஞ்சம் வறுத்துட்டா ரொம்ப குழ குழன்னு ஆகாமல் க கொஞ்சம் கட்டியாக இருக்கும்போது எடுத்துடலாம். எடுத்துட்டு நல்லா சென்டரில் கட் பண்ணிவிட்டு மசாலா சேர்த்துக்கலாம். அது உள்ள மசாலா சென்டர் பாகத்தில் இப்போ நம்ம கட் பண்ணிட்டு மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ அது உள்ள நல்லா எவ்வளோ மசாலா ஸ்டஃப் பண்ண முடியுமோ அவ்வளோ மசாலா ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஸ்டஃப் பண்ணியாச்சு. இப்படியே கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே வெந்துடுச்சு கத்திரிக்காய். இப்போ இந்த மசாலா வச்சுருந்தாலும் இன்னும் சாப்பிட்றதுக்கு அப்படியே ருசியாக இருக்கும். ஆனால் நம்ம இப்போ பஜ்ஜி போட போகிறோம். இதில் இப்போ எல்லாம் மசாலா ரொம்ப போட்டாச்சு. இப்போ நம்ம பஜ்ஜி போட ஆரம்பிச்சிடலாம். இது வந்து ஆந்திரா ஸ்பெஷலு, இது வங்காய் பஜ்ஜின்னுவாங்க. இப்போ நம்ம கடலை மாவு கலந்துக்கலாம். மூணு கரண்டி அளவுக்கு நம்ம கடலை மாவு எடுத்துருக்கேன். ஒரு கரண்டி அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், இப்போ கொஞ்சம் உப்பு.
இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் இப்போ இது சேர்த்துட்டு நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரை கலந்து எடுத்துக்கலாம். அதை வந்துட்டு நம்ம திக்காக கலக்கணும், கொஞ்சம் திக்காக. அப்போ தான் மாவு மேலே ஒட்டின்னு வரும் கத்திரிக்காய் மேலே. தண்ணியாக கலந்தால் மாவு ஒட்டாது, நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் திக்காக தான் கலந்துக்கணும். இப்போ நம்ம எண்ணெயை ரெடி பண்ணிட்டு சூடு பண்ணிவிட்டு அதில் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம் கத்திரிக்காவை. இப்போ நல்லா பொரியட்டும், ஒன்று ஒன்று போட்டாச்சு. இப்போ இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கிறதுனால மேல் மாவு வந்தால் போதும், ரொம்ப பொரிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இப்போ நம்ம சுவையான வாசனையான கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம உள்ளே இருக்கிற மசாலாவோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் கத்திரிக்காய் பஜ்ஜி. இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுவும் சுட சுட நான் இப்போ மாவு மிச்சம் ஆகிடுச்சி. அதில் என்கிட்ட எறா இருந்துச்சு, அதனால் எறாவையும் முட்டையும் பஜ்ஜி போட்டேன் மீதி மீந்த மாவில். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் பஜ்ஜி ரொம்ப டேஸ்டியாக யம்மியாக இருக்கும். தேங்காய் சட்னியோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.